இந்தியாவுடனான எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக குறிப்பிட வேண்டும். இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் பற்றி ஜனாதிபதி எதனையும் குறிப்பிடவில்லை. பொருளாதார வங்குரோத்து நிலைமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியும் பொறுப்பு கூற வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற பாடசாலை மாணவர்களுக்கான காகிதாதிகளுக்கான குறை நிரப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சர்வதேச நாணய நிதியம் பற்றி சபையில் உரையாற்றினார். ஆனால் இந்திய விஜயம் பற்றி எதுவுமே குறிப்பிடவில்லை. இந்தியாவுடனான எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தேர்தல் காலங்களில் எட்கா ஒப்பந்தத்துக்கு எதிராகவே செயற்பட்டார். இந்த ஒப்பந்தத்தின் உண்மைத்தன்மையை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை. அனைத்து சிறந்த வெளிநாட்டு திட்டங்களுக்கும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்த நாடு வங்குரோத்து நிலையடைந்துள்ளமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியும் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்களுக்கு இடையிலான பொருளாதார மற்றும் ஒத்துழைப்புக்கான எட்கா உடன்படிக்கை மூலம் இந்தியா எதிர்வரும் காலங்களில் இலங்கையை அடிமைப்படுத்திவிடும் என விமல் வீரவன்ச எச்சரித்துள்ளார். நேற்றைய தினம் மாலை கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் இந்திய விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்புக்கான எட்கா உடன்படிக்கை தொடர்பில் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது. லிபரல் ஜனநாயகவாதியான ரணில் விக்ரமசிங்க அவ்வாறான ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் அது குறித்து ஆச்சரியப்பட நேர்ந்திருக்காது. ஆனால் இந்திய வல்லாதிக்கம் குறித்து ஏராளமாக எச்சரித்துள்ள ரோஹண விஜேவீர உருவாக்கிய கட்சியின் தலைவர்களில் ஒருவர் அவ்வாறு செய்வது அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகிறது. குறித்த உடன்படிக்கை மூலம் அரசியல், கலாச்சாரம், எரிசக்தி மற்றும் பொருளாதார ரீதியாக இந்தியாவின் சொற்கேட்டு ஆடும் கைப்பாவையாக இலங்கையை மாற்றிக்கொள்வதே இந்தியாவின் நோக்கமாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
නායකයෝ විරුද්ධ පක්ෂෙ ඉද්දි බලයට එද්දි කිව්වේ අපි දියුණු රටක් කරන්න නම් අධ්‍යාපනයේ 106ක් වෙන් කරන්න ඕන. 106ක් වෙන් කරන්න ඕන. අද මං හිතන්නේ මේ බිලියන 6ක මුදලක් වෙන් කළා අධ්‍යාපනය ගැන ගොඩක් ලොකුවට කතා කරනවා. මම තමුන්නාන්සේලාගේ මට මතකයි Anura Kumara Dissanayake ජනාධිපතිතුමා පැහැදිලි.